மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பேசியதாவது: ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையே எந்தவிதமான தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என உறுதியாக தெரிவித்தார். இது தொடர்பாக ஏப்ரல் பனிரெண்டு முதல் ஜூன் பனிரெண்டு வரை அவர்களுக்கிடையே எந்த நேரலையும் உரையாடலும் நடைபெற்றதில்லை என்றும் கூறினார். இந்த விவாதத்தில் பேசும்போதே இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை மேற்கோளாக எடுத்துச் சொன்னார். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் குறித்து அவர் கூறுகையில், இந்தியா அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதற்கு காரணம் அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு எடுத்த அரசியல் முடிவுதான் என்றும் அவர் அப்போது இதை நட்பின் அடையாளமாக கூறியதாகவும் குறிப்பிட்டார். ஆனால் அதற்கு பதிலாக இந்தியா பயங்கரவாதமும் வெறுப்பும் மட்டுமே பெற்றதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நேருவுக்கு பாகிஸ்தானின் விவசாயிகள் மீது இருந்த அக்கறை காஷ்மீர் மற்றும் ராஜஸ்தானின் விவசாயிகள் மீது இருந்ததா எனும் கேள்வியையும் அவர் எழுப்பினார். பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிந்தைய இந்திய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து அவர் பேசியதுடன் கடந்த காலங்களில் பயங்கரவாதத்தை அடுத்து இந்தியா பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளதற்கும் சாடும் வார்த்தைகளையும் பயன்படுத்தினார். பயங்கரவாதத்தை கண்டித்துவிட்டு மூன்று மாதங்களில் பேச்சுவார்த்தையை தொடங்குவது என்பது சரியான வழி அல்ல என்றும் இது இந்தியாவை உலகம் எப்படி பார்க்கிறது என்பதற்கே பதிலளிக்கிறது என்றும் கூறினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பயங்கரவாதம் இரு தரப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றும் அதனால் உரையாடல் தடைபடக்கூடாது என்றும் ஒப்புக்கொண்டிருந்ததை அவர் நினைவூட்டினார். ஆனால் பாகிஸ்தானை தாக்காமல் இருப்பது மூலமே அதிக பலன்கள் கிடைக்கும் என முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். அமைச்சர் jaishankar மேலும் கூறும்போது, காங்கிரஸ் பயங்கரவாத தாக்குதல்களை அனுமதித்துவிட்டு பின்னர் பேச்சுவார்த்தையை தொடங்கினீர்கள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரே நேரத்தில் புகழாரம் சூட்டுகிறீர்கள். இந்த நிலைப்பாட்டை உலகம் எவ்வாறு தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது என்று விளக்கினார். உலகளாவிய அமைப்புகள் மற்றும் வெளியுறவு சந்திப்புகளில் இந்தியா பயங்கரவாதத்தை ஒரு முக்கிய பிரச்சனையாக முன்வைத்ததாகவும் ஐநா அறிக்கையில் டி ஆர் எஃப் மற்றும் லஷ்கர் இ தொய்பாவை பற்றிய குறிப்பிடுதல்கள் இடம்பெற்றுள்ளன என்றும் தெரிவித்தார். பஹல்காம் தாக்குதலுக்கு டி ஆர் எஃப் பொறுப்பாக இருக்கக்கூடும் என்றும் அது லஷ்கர் அமைப்பின் பினாமியாக செயல்படுவதாகவும் அவர் கூறினார். இந்தியா இனிமேல் பயங்கரவாதத்தை சகித்துக் கொள்ளாது என்ற செய்தியை உலகம் புரிந்து கொண்டதாகவும் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கியதையும் வெளிக்கொணர்ந்ததாகவும் அவர் விளக்கினார். இதனாலேயே பாகிஸ்தானுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை தொடங்க முடியாது என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். அமெரிக்க துணைத் தலைவர் ஜே டி வான்ஸ் பிரதமர் மோடியுடன் உரையாடியதையும் பாகிஸ்தானிடமிருந்து தாக்குதல் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை செய்ததையும் அவர் கூறினார். இதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி அத்தகைய தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி அளிக்கப்படும் என உறுதி அளித்ததாகவும் கூறினார். உலகின் எந்த தலைவரும் இந்தியா தன் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்று கூறவில்லை என்றும் வணிகம் தொடர்பான எந்த ஒரு உரையாடலும் நடக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நிறைவாக ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உலக நாடுகளுக்கு பயணம் செய்த அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். அவர்கள் தேசபக்தியுடனும் நேர்மையுடனும் தங்கள் கடமையை செய்தனர் என்றும் இந்தியாவின் நிலைப்பாட்டை தெளிவாக விளக்கியதையும் பாராட்டினார். இந்த ஒத்துழைப்பு எதிர்காலத்திலும் தொடர வேண்டும் என்ற நம்பிக்கையையும் தெரிவித்தார்.